வணக்கம் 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 நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் திங்கக்கிழமை சந்தைக்கு வந்திருக்கிறோங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கிடைக்கும். இங்கே நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளும் நம்ம வாங்கிட்டு போகலாம். தரமாகவும் இருக்கும். இவங்கள மாதிரி ஒரு நல்ல விவசாயிகளுக்கும் நம்ம சிறு தொழில் செய்கிறவங்களுக்கும் நம்ம வந்து சப்போர்ட் பண்ணியே ஆகணும். ஏன்னா நல்ல தரமான பொருள் இவங்கக்கிட்ட கிடைக்குது. நான் வார வாரம் கண்டிப்பாக இங்கே வருவேன். ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து வாங்கிட்டும் போவேன் நான். நீங்களும் அதே மாதிரி எல்லாம் போயிட்டு வரணும்னு நான் ஆசைப்பட்றேன் நான். நீங்களும் அதை கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். சந்தைங்கெல்லாம் போங்க, வாங்கிட்டு வாங்க. இங்கே வந்து ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு பார்த்தீங்கன்னா மரம், இந்த மாதிரி எல்லாமே வீட்டுக்கு தேவையான உளுத்தம் பருப்பு, துவரம் பருப்பு, மிளகாய் தூள்லேருந்து மஞ்சள் தூள்லேருந்து எல்லாமே நம்ம வாங்கிட்டு போகலாம். இவங்களுக்கெல்லாம் நம்ம கண்டிப்பாக ஆதரிச்சே ஆகணும். நீங்கள் வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று மழை பெஞ்சு இன்றைக்கும் மழையினால கொஞ்சம் கடை கம்மி. இல்லைன்னா இன்னும் நம்ம நடக்கிறதுக்கே முடியவே முடியாது. அந்த அளவுக்கு கூட்டமாக இருக்கும். அந்த அளவுக்கு நிறைய பொருள்லாம் இங்கே கிடைக்கும். ஒருத்தர்கிட்ட வாங்கணுமா இன்னொருத்தர்கிட்ட வாங்கணுமான்னு தெரியாத அளவுக்கு இங்கே நிறைய இருக்கும். அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இங்கே. பார்த்தீங்கன்னா நீங்கள் அடுத்த முறை நான் கண்டிப்பாக நான் ஃபுல் வீடியோ உங்களுக்கு நான் பண்ணுறேன். நான் இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக சிறு தொழில் செய்கிறவங்க எல்லாருக்குமே நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு நான் உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.